ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி மண்டே ஆஃப்டர்நூன் என்ன லஞ்சுனா வெஜிடபிள் குருமா தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறேன். ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போதுமான அளவு, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, வெள்ளை மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது நம்ம என்னென்ன அரைக்கிறதுக்கு போட்டு வச்சுருக்கேன். 2 தக்காளி, தேங்காய், முந்திரி, ஒரு 4 பல்லு முந்திரி. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க வெஜிடபிள் குருமா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா காயிட்டும். நல்லா காஞ்சிருச்சு. போதுமான அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெஜிடபிள்ஸ், கொண்டக்கடலை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வெஜிடபிள்லாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். போதுமான அளவு மஞ்சத்தூள், சால்ட்டு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் கிரேவி மசாலா 1.5 ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன். இப்போ எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது ஆட் பண்ணிடலாம். இது அரைச்சி வச்சாச்சு. இதில் என்ன போட்டேன்னா 2 தக்காளி, தேங்காய், ஒரு கப்பு தேங்காய் அரைஞ்சி போட்டேன். அதுக்கப்புறம் 4 முந்திரி பருப்பு, கொஞ்சோண்டு சோம்பு. நமக்கு வேணும்னா கசகசா ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட கசகசா இல்லாதனால ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். இதை அரைச்சி வச்சதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வாங்க, அரைச்சி வச்சதை ஆட் பண்ணியாச்சு. நமக்கு போதுமான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். குருமாக்கு ரொம்ப தண்ணி விட்டால் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு திக்காக வச்சா தான் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, ஒயிட் ரைஸு, பரோட்டா எல்லாத்துக்குமே நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்கும் போதே தெரியும் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 3 விசில் போட்டதும் ஆஃப் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குக்கர் போட்டாச்சு, ஏர் போட்டுடலாம். இந்த சைடு சாப்பாடு வெந்துட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சூப்பராக வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட ஒயிட் ரைஸ், வெஜ் குருமா, ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் friends. Okay, bye bye, take care, see you.